கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் 121 7வது வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பேன். உங்களை எல்லா தீங்கிற்கும், எந்த தீங்கு வந்தாலும் சரி, அதிலிருந்து நான் விலக்கி காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களை அவருடைய தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி விடுவிப்பார்கள் என்பதாக. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னை பாதுகாப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? என்னை விசாரிப்பதற்கு, என்னை பராமரிப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்கிற வேதனையோடு கூட நீங்க இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களை எல்லா தீங்கிற்கும் நான் விலக்கி காப்பேன். எந்த தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு, எந்த தீங்கும் உங்களை கண்ணீர் வடிக்க வைக்காதபடிக்கு நான் உங்களை விலக்கி காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நீங்க பயப்படாதுங்க, கலங்காதுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று இந்த வசனம் ஆரம்பிக்கிறது. ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு எந்த தீங்கும் அணுகாது, எந்த தீங்கும் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். ஆகையினால ஆண்டவரை நோக்கி பாருங்க. யோசபாத் என்கிற ஒரு ராஜாவுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர்கள், மோவாப் புத்திரர்கள், அம்மோனியருக்கு அப்புறத்தில் இருக்கிற மக்கள், இவர்கள் எல்லாரும் எழும்பி வருகிறார்கள். பெரிய ஒரு தீங்கு அவருக்கு நேராக கடந்து வருகிறது. இந்த யோசபாத் ராஜா என்ன ஜெபம் பண்ணுகிறார் என்றால், ஆண்டவரே, எதிரிகளுக்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது.
எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று ஆண்டவரை நோக்கி பார்த்தார். அந்த தீங்கு யோசபாத் ராஜாவையும் அவனுடைய மக்களையும் அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், ஒரு தீங்கும் உங்களை அணுகாதபடிக்கு நான் விலக்கி காப்பேன். அதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவரை நோக்கி பார்க்கணும். நமக்கு ஒத்தாசை வருகிற பர்வதமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால அவரை நோக்கி பாருங்க, எந்த தீங்கும் உங்களை அணுகாது. எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். காலையில வெளியே போகிற பொழுது ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு போங்க, எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். ஏதாவது தீங்கு உங்களுக்கு நேராய் வருகிறது என்றால் உடனே தேவதூதர்களை அனுப்பி சூழ பாளையம் இறங்கி ஆண்டவர் பாதுகாப்பார். 2014வது வருடத்துல ஒரு மிகப்பெரிய விபத்தை நான் எதிர்கொண்டேன். நான் ஓட்டி கொண்டு போன அந்த வாகனம் பெரிய கண்டெய்னர் லாரி மீது அப்படியே மோதினது. பாருங்க, உள்ளுக்குள்ளிருந்த என்னை ஆண்டவர் அற்புதமாக அவருடைய கரத்தினாலே மூடி பாதுகாத்தார். அந்த தீங்கு என்னை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். என் அருகாமையில் இருந்த என்னுடைய மகனையும் பாதுகாத்தார். பாருங்க, வண்டி அப்படியே அப்பளம் போல நொறுங்கி விட்டது. நாங்க உட்கார்ந்துருக்கிற இடம் மட்டும்தான் இருக்குது, ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படியே வந்துடுச்சுது. ஆனாலும் ஆண்டவர் எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு, ஒரு சின்ன காயம் கூட இல்லாதபடிக்கு அற்புதமாய் பாதுகாத்தார். காரணம் என்னவென்றால், நாங்கள் அனுதினமும் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாக காணப்படுகிறபடியினாலே எங்கு சென்றாலும் சரி ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு தான் நான் வெளியே போவேன். ஆகையினாலே கர்த்தர் எனக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பை கொடுத்தார். அதே போல நீ எங்கு சென்றாலும் சரி நின்று ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு போங்க. ஆண்டவர் எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு உங்களை பாதுகாப்பார். ஆண்டவர் தான் சொல்றார், கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். நம்மை காப்பதற்காக, நமக்கு பணிவிடை செய்வதற்காக ஆண்டவர் மிகாவேல் தூதரை வைத்திருக்கிறார், காபிரியேல் தூதர்களை வைத்திருக்கிறார். ஆகையினாலே நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள். அவ்வளோ விசேஷித்த பாதுகாப்பு நமக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு. இந்த பாதுகாப்பு நமக்கு தொடர வேண்டும் என்றால் நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கணும். வெளியே போவதற்கு முன்பாக நின்று ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு போங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, எங்களுக்கு வெளிப்படுத்தின இந்த வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவர், நாங்கள் எங்கு சென்றாலும் சரி உம்மை நோக்கி நாங்கள் பார்த்துட்டு போவோம்ப்பா. அப்போ எங்களுக்கு எந்த தீங்கும் வராதபடிக்கு காப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி அப்பா. நாள் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். எந்த தீங்கும் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.